தம்பி, வருஷம் நீ ஒரு லட்ச ரூபாய் கட்டுற, பன்னெண்டு வருஷம் கட்டுற, பதிமூணு பதினாலு வெயிட்டிங் பீரியடு.
ஆ
பதினஞ்சாவது வருஷத்துலேருந்து அடுத்த முப்பத்தஞ்சு வருஷம் வரைக்கும் உனக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய். ஓகேயா?
என்னண்ணா சொல்கிறீங்க?
ஆமாம் தம்பி.
டீட்டெயில் டீட்டெயில் டீட்டெயிலாக சொல்லுங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி நம்ம welcome பண்ணிடலாமா?
ஆ ஓகேண்ணா.
Okay, welcome to Yogam vlog.
Welcome to Yogam Vlogs.
நான் நிருபன் தொல்காப்பியன்.
நான் ஆதவன் ராமசாமி.
ஸோ இன்னைக்கு நம்ம vlogsல பார்க்க போகிற ஒரு பிளான் என்னன்னா Fortune Guarantee Plus.
Plus.
தம்பி, அதாவது நம்ம இப்போ பேசிட்டு இருக்கிற பிளான்ஸ்ல எல்லாமே பன்னெண்டு வருஷம் தான் தம்பி.
ஆமாண்ணா.
ஸோ பன்னெண்டு வருஷம் நம்ம கட்டுவோம்.
ஏன்னா டாட் இப்போ நம்மள்ட்ட வந்து மொத்தம் டாட்டாவில் நாற்பத்தஞ்சு பிளான் இருக்காண்ணா.
ஆமாம், எல்லாமே பன்னெண்டு வருஷம் தான்.
எல்லாமே பன்னெண்டு வருஷம்தான். ஓகே.
ஆ ஸோ இப்போ பன்னெண்டு வருஷம் நம்ம கட்டுறோம். இதில் வந்து நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு லட்சம்னு வச்சுக்குவோம்.
ம்
வருஷத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் கட்டுறோம் தம்பி. இப்போ இன்னைக்கு என்ன டேட்டு? செப்டம்பர் அஞ்சாம் தேதி, டீச்சர்ஸ் டே, ஆ ஆசிரியர் தினம்.
ஆசிரியர் ஆசிரியர் தினம். ம்
ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஒரு லட்ச ரூபாய் கட்டுறோம்னு வச்சுக்கோயேன். இந்த ஒரு லட்ச ரூபாய் வந்து வருஷம் வருஷம் நீ கட்டிகிட்டே வருவ. வருஷம் ஒரு ஒரு லட்சம் கட்டிகிட்டே வரப்போ ஆ
ஒரு சின்ன டவுட்ண்ணா, இதே டேட்டில் கட்டியே ஆகணுமா?
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக கட்டியாகணும்.
இதே டேட்லேயே? ஓகே. ம்
நீ அதுக்கு முன்னாடி கூட கட்டிடலாம், ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கூட கட்டிடலாம். ஆனால் ஒரு மாதத்துக்கு அப்புறம், அதாவது இந்த இந்த டேட்டுக்கு அப்புறம் பண்ணேன்னா உனக்கு லேப்ஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது.
ஓ ஓகேண்ணா.
அது கரெக்டாக நம்ம கட்டணும், அதான் நம்மளுடைய பொறுப்பு.
ம் ஓகேண்ணா.
ஸோ அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை ஒரு லட்ச ரூபாய் நம்ம கட்டிட்டு வரோம்.
ம்
பன்னெண்டு வருஷம் கட்டியிருப்போம். ஓகேயா? பன்னெண்டு வருஷம் கட்டி முடித்தோடனே நம்மளுடைய வேலை முடிஞ்சது. பதிமூணு பதினாலு இந்த ரெண்டு வருஷம், பதிமூணாவது வருஷமும் பதினாலாவது வருஷமும் நம்ம வெயிட் பண்ணணும். அதன் கட்ட தேவையில்ல, இனிமே கட்டவே தேவையில்ல.
அமௌண்ட்டு கட்ட தேவையில்ல,
இந்த வெயிட்டிங் பீரியட் நாம பார்த்து செலக்ட் பண்றது தான் தம்பி. மினிமம் ரெண்டு வருஷம். ஸோ ரெண்டு, ஆமாம், வெயிட் பண்ணேன்னா பதிமூணு பதினாலு வெயிட் பண்றியா, பதினஞ்சாவது வருஷத்துல இருந்து வருஷ வருஷம் உனக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் அப்படின்றது அக்கௌண்ட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும்.
வெயிட் பண்ணியே ஆகணும். ஓகே, வந்துக்கிட்டே இருக்கும்.
எப்பன்னா அடுத்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு.
ஓ சூப்பர்ண்ணா.
இப்போ நீ வந்து முப்பத்தி அஞ்சு வயசு, உனக்கு முப்பத்தஞ்சு வயசு, இதுல இருந்து ஒரு பன்னெண்டு வருஷம் பண்றப்ப நாற்பத்தி ஏழு வயசு ஆகுதா?
ம்
ஒரு மூணு வருஷம்னு வச்சுக்கோ. ஐம்பதாவது வயசுல இருந்து உனக்கு அடுத்த முப்பத்தஞ்சுனா எண்பத்தஞ்சு வயசு வரைக்கும் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபான்றது அக்கௌண்ட்டுக்கு வந்துகிட்டே இருக்கும். அப்படின்னா மாசம் பத்தாயிரம் ரூபாய்.
சூப்பர்ண்ணா. இடையில எனக்கு ஏதாவது ரிஸ்க் ஆயிடுது அப்படி?
ஆ இடையில இப்போ ரிஸ்க் ஆயிருதுன்னா நாமினிக்கு கொடுத்துருவாங்க. இப்போ நீ கட்டுற பீரியட்ல ரிஸ்க் ஆகுதுன்னு வச்சுக்கோ. ஏன் கட்டுறேன், இப்போ நான் இப்போ பன்னெண்டு வருஷம் கட்டிட்டு இருக்கேன், ஒரு மூணாவது வருஷத்துல எனக்கு ஏதோ ரிஸ்க் ஆயிருதுன்னா இதுலயே வந்து ஒரு ஆட் ஆன் ஒன்று இருக்கு. இந்த ஆட் ஆன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மூணாவது வருஷத்துல இப்போ நம்ம ஏதாவது நமக்கு ரிஸ்க் ஆயிருதுன்னு வச்சுக்கோயேன், கம்பெனி வந்து உன்னுடைய பொறுப்பை எடுத்துக்கிறாங்க.
ம்
அவங்க மீதி பன்னெண்டு வருஷம் கட்டிடுவாங்க.
ஓ ஓகேண்ணா.
கட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம நாமினிக்கு வந்து அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டே இருப்பாங்க.
ஓகே.
ஆமாம், இது ஒன்லி உனக்கு லிக்விட் கேஷாக கொடுத்துருவாங்க. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே அவங்க ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதுலேருந்து ஒரு மெச்சூரிட்டி வந்து கொடுப்பாங்க. இது அப்படி கிடையாது.
ம் நம்மளுக்கு ம்
கேரண்டியாக உனக்கு வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபான்றது வந்துகிட்டே இருக்கும்.
இதுக்கு மேலேயும் ஆகாது, கம்மியும் ஆகாது, அந்த மாதிரி.
ஓகேண்ணா, சூப்பர்ண்ணா.
இது பிடிச்சிருக்காது பிளான் ஓகே தானே?
ம் சூப்பர்ண்ணா.
இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு லட்சம் தான் தம்பி. இப்போ ரீசெண்டாக நம்ம ஒருத்தருக்கு, ஒரு ஃபாரின் கிளைண்ட்டுக்கு ஒருத்தருக்கு வந்து நம்ம இதை பேசியிருக்கோம்.
ம்
அது வந்து பத்து லட்ச ரூபாய், பத்து லட்ச ரூபாய் வருஷத்துக்கு கட்டுறேன்.
ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து மிடில் கிளாஸ்லேருந்து ஒரு அப்பர் கிளாஸ் வரைக்கும் அவங்களால ஒரு பத்து லட்ச ரூபாய் வருஷத்துக்கு சேவ் பண்ண முடியும் அப்படின்ற பட்சத்தில் பத்து லட்ச ரூபாய் நம்ம அவங்ககிட்ட பேசியிருக்கோம். அவங்களும் ஓகே சொல்லியிருக்காங்க. ஸோ பத்து லட்சம் அப்படின்னு வருஷம் வருஷம் நீ கட்டிகிட்டே வந்துட்டு இருந்தேன்னா பன்னெண்டு வருஷம் கட்டியிருப்பியா?
ம்
அதே பதிமூணு பதினாலு வெயிட்டிங் பீரியடா பதினஞ்சாவது வருஷத்துலேருந்து அவங்களுக்கோ அல்ல அவங்களோட ஃபேமிலிக்கு, அதாவது அவங்களுடைய குழந்தைக்கோ வந்து வர் மாசத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் வந்துட்டு இருக்கும்.
ம் ஓ,
எப்படி வருஷத்துக்கு உனக்கு வந்து பன்னெண்டு லட்ச ரூபாய் சம்திங் வரும். அதை மாசத்துக்கு கன்வெர்ட் பண்ணேன்னா மாசம் மாசம் ஒரு லட்ச ரூபான்றது அடுத்த முப்பத்தஞ்சு வருஷத்துக்கும் வந்துட்டே இருக்கும். சம்பளம் மாதிரி உனக்கு ஒரு லட்ச ரூபாய் வந்துட்டே இருக்கும்.
ஒரு லட்ச ரூபா வீட்டில் இருந்துக்கிட்டே.
ஆமாம். ஸோ இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானு.
ம்
ஸோ அப்படின்றப்ப இது நிறைய பேர் சூஸ் பண்ணுறாங்க, நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, நிறைய பேர் பண்ணுறாங்க தம்பி.
சூப்பர்ண்ணா.
இதில் ஆஸ் யூஷுவல் நம்ம ரிஸ்க் கவரேஜும் இருக்குது. எல்லா இதுவுமே லெவன் டைம்ஸ் தம்பி.
ம்
ஒரு லட்ச ரூபாய் கட்டுறீன்னா அதுலேருந்து பதினோரு மடங்கு பதினோரு லட்சம்.
ம்
பத்து லட்சம் கட்டுனா அதுலேருந்து ஒரு பதினோரு மடங்கு. ஒரு கோடி கட்டுனா அதுலேருந்து ஒரு பதினோரு மடங்கு.
ம்
ஸோ இதுதான் விஷயம்.
சூப்பர்ண்ணா.
ஃப்யூச்சரில் வேலையே செய்யாமல், நான் வேலையே செய்ய வேணாம், ஆனால் இப்போ நான் வேலை செஞ்சு நல்லா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுருக்கேன் ஒரு பன்னெண்டு வருஷம் அப்படின்னா, வேலையே செய்யாமல் பன்னெண்டு வருஷம் கழித்து நீட்டாக மாதம் மாதம் சம்பளம் வந்துட்டு இருக்கும்.
ம்
நீ பாட்டுக்கு ஜாலியாக இருக்கலாம். உனக்கு என்னென்ன ஆம்பிஷன்ஸ், என்னென்ன லைஃப்பில் வந்து இதெல்லாம் ஆசைகள் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறியோ அந்த ஆசைகள்லாம் நிறைவேற்றிட்டு போயிட்டே இருக்கு.
நிறைவேற்றிலாம். ரெண்டாவது பென்ஷன் இல்லைன்னு வருத்தப்படுறவங்க
ஆ ஆமாம், முக்கியமாக இதுதான் தம்பி, சூப்பரான பாயிண்ட் சொன்னேன். கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸ்க்கு இப்போ ஆஸ் யூஷுவல் தெரியும்ல, நோ பென்ஷன் கிடையாது.
பென்ஷன் கிடையாது.
அப்போ அவங்களாம் வந்து ஒரு மாதிரி சேவ் பண்ணி வச்சுட்டாங்கன்னா பத்து லட்சம் அப்படின்னு நான் அதிகபட்சம் சொல்கிறேன், அஞ்சு லட்சம் கூட போடலாம், ஒரு லட்சம் கூட போடலாம். அப்படி பண்ணிட்டாங்கன்னா வருஷம் மாதம் மாதம் அவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் அப்படின்றது அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட்டில் என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். ஸோ இது வந்து ஒரு சூப்பரான பிளான், Fortune Guarantee Plus
இந்த பிளான் நீங்கள் போகணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே நம்பர் ஓடிட்டு இருக்கும். ஸோ அதை கால் பண்ணி பேசுனீங்கன்னா தொடர்பு கொள்வாங்க. உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அதெல்லாமே கிளியர் பண்ணி உடனே அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடலாம். சீக்கிரமாக பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கும் மெச்சூரிட்டிங்கிறது கிடைக்கும்னா.
கிடைக்கும். ஆமாம், கண்டிப்பாக தம்பி.
ஆமாம், ஸோ டைம் கடத்த வேண்டாம்.
ஓகே,
நான் எனி டவுட்டாக இருந்தாலும் இப்போ நாங்கள் சொன்னது இல்லாமல் டவுட் இருந்துச்சுன்னா கால் பண்ணுங்கள், எப்போ வேணால் கால் பண்ணுங்கள், எல்லாமே ஃப்ரீயாக இருப்பாங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் Yogam Vlogs YouTube channel, Facebook and Instagram மூணையுமே subscribe பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்றத செலக்ட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா தான்.
நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நன்றி.
ஸோ நன்றி. Yogam Vlogs.
Yogam vlog.